சோலி முடிஞ்சுச்சு.
அப்பா ஒரு வழியா முடிஞ்சு வீடியோ.
ஆமா.
அப்பலாம்
ஏய் இல்லை, ஏதோ வேணுக்குமே மிதிச்ச மாதிரி இருந்துச்சே.
என்னடா வேணுக்குள்ளே மிச்சனா?
ஆ,
நான் எங்க வேணுக்குள்ளே மிச்சேன்?
அவன் வந்து சும்மா கமாண்டு தான் சொன்னான்.
அது வீடியோ ஆன்ல இருக்கு, பரவாயில்லையா?
ஆ,
பரவாயில்லையா?
பரவாயில்லடி மொதல் நீ அதை சொல்றி.
சொல்லு. அப்போ
மிதிக்கிற, அப்படி மிதிக்கிற.
அவங்க மிதிக்க சொன்னாங்க, மிதிச்சேன். அப்புறம் அவங்க பண்ற கமாண்ட் நம்ம பண்ணி தானே ஆகணும்.
சரி அது ரைட்டு வேணுமா, கொஞ்சம் மெதுவாக மிதிக்கலாம்ல.
ஆ
வேணுக்குமே மிதிச்சு இங்கே பாரு.
அப்புறம் எனக்கு இங்கே பேன் கடிக்குது. மெதுவாக தான் மிதிச்சேன்.
ஆ, இங்கே பாரு, வீங்கி கிடக்கு பாரு.
ஆ சரி விடு, தைலம் போட்டு தடவுனா சரியா போயிடும். அதுக்கு இப்போ என்ன பண்றீங்கிற கண்ட
உனக்கு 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 நீ முட்டினா என்ன செய்வ? ஆ, முட்டினா என்ன ஆகும்? அதே மாதிரி தான் இங்கே.
அதுக்குன்னு அதுக்குன்னு தங்க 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 மிஷின் இருக்கியா? தங்கம் இருக்கிற நீ செத்து போயிட்டு நான் என்ன செய்வ?
ஆ, அதே மாதிரி தான் நான் இப்போ இங்கே பாரு, இப்படி படுத்து இருக்கு, இப்படி முட்டிட்டேன் பாரு இந்த இடத்துல.
சரி முட்டை என்ன, சண்டேன்னு இருந்துச்சுன்னா சட்டை கிளியே தான்
சண்டைனா சட்டை கிளியத்தாயா செய்ய சண்டையில.
செய்யும். அதுக்கு என்ன செய்ய சொல்ற? அதுக்கு கழுத்தை பிடிச்சு தூக்குத.
நான் ஆ என்ன
என்ன என்ன? ஊ கை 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 கைடா கைடா.
மணியே மணியின் ஒலியே.
என்ன நானும் பார்த்துட்டு இருக்கேன். என்ன வீடியோ கால் தானே பண்ணது? வீடியோ கால் தானே பண்ணது? பெரிய மயிறு மாதிரி அடிக்கிற.
வீடியோ இல்லை இல்லை, எப்பயுமே வீடியோ காட்டிலாம் கொஞ்சம் பரவாயில்லாம நடிப்போம்.
ம்
நீ ஏதோ ரியலாக பண்ணுற.
ஆமா அப்படிதான் பண்ணுவேன். அப்புறம் ரியலா பண்றது தானே வீடியோ. சும்மா நடிச்சு பண்றது எங்க வீடியோவா இருக்கும்?
அதுக்கு வந்து
நானே உன்னை வாங்க வாங்க உனக்கு வலிக்குதுன்னு சொல்றேன்ல. எனக்கு கால் அந்த படியில கால் இடிச்சு கால் வலிக்குது தெரியுமா?
ம்
உன்கிட்ட நான் சொன்னேனா? உன் முழியில குத்துறேன்னு சொல்லி உன் முடி என் முடி இடிச்சு இங்க வலிக்குது. இடிக்கிறேன்னு மட்டும் சொல்ற.
என்ன என்ன என்ன
என்னடா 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 இன்னும் பார்த்துட்டு இருக்கேன். அடிக்காது அடிக்காது.
ஏ என்ன மறுபடியும் மிதிக்கிற?
அவங்க நெஞ்சில மிதிச்சாங்க, அடுத்து மிதிச்சிட்டேன் பாத்துக்கோ டேஸ்ல.
ஆ, நான்
போடா,
இவரு உனக்கு அவ்வளோ மரியாதை.
உனக்கும் அவ்வளவுதான் மரியாதை.
ஆ
என்ன
ம்.
என்ன என்ன ஓவரா அடிச்சிட்டு இருக்க?
உனக்கு அவ்வளோதான் மரியாதை.
உனக்கும் அவ்வளவுதான் மரியாதை. நின்னு பேசு, நீ பெரியவனா? என்ன பார்த்துட்டு இருக்கேன்? ஏய் மூட்டு போடா. என்ன ஏச்சி பே, நீ போ.
ம், போ நீ போ போ. ஆ, என்ன வாலிபால் ஆடுறியா?
நீயே குட் பால் ஆறியா?
ஆ
ஆ எருப்பட்டு பையனே, நாசமா போறவனே.
போ.
போயா மோனே.
என்ன ஏய், அவ்வளோதான் மரியாதை.
என்ன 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 அவங்க கண்டாக்டி தான் மிதிக்க சொன்னாங்க. அவங்க நீ நிஜமாலே மிதிப்பண்டா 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 மிதிப்பண்டா.
வீடியோக்காக பண்ணிட்டு பண்ணா ஓவரா பண்ணிட்டு இருக்க. சண்டை போடணும்னு நீ சண்டை போட்டுட்டு இருக்க இப்போ.
யாரு?
நீ தான்டா வெண்ண.
யார்? நானா சண்டை போட்டேன்?
ஆமா, இன்னொரு கமெண்ட் நீ படிச்சியா? உன் நெஞ்சில 1 மணி நேரம் நிக்க சொல்லியிருக்காங்க. நிக்கட்டா?
அவ்வளவுதான் மரியாதை.
நிப்பேன்டா, நிப்பேன்டா, நிக்க சொன்னாங்கல்ல, நிப்பேன். அச்சோ, நடிக்காதடா, நடிக்காத. ஐயோ பாவம், ஐயோ என்ன கால் தட்டி விட்டுட்டு இருக்க? எதுக்கு நீ தள்ளி விட்ட?
அப்புறம் நெஞ்சில ஏறி எவ்வளவு நேரம் நிக்கிற?
மிதிச்சா தள்ளி விடுவியா?
ஆமா.
அவங்க சொன்னாங்க.
என்ன
என்ன? ஏய் விஜய், ஒரு நிமிஷம் இரு, ஒரு நிமிஷம் இரு, ரொம்ப பண்ணாத சரியா?
என்ன என்ன சொல்லு சொல்லு.
அவங்க கமெண்ட் பண்ணாங்க, அதனாலதான் நான் வந்து அப்படி பண்ண வேண்டியது ஆயிடுச்சு.
கமெண்ட் பண்ணாங்க, அது ரைட்டு.
அப்புறம் இப்ப எதுக்கு தேவையில்லாம சண்டை போட்டுட்டு இருக்க?
ஓரளவு பண்ணணும். நீ ஏதோ ரொம்ப நிஜமா நடிக்கிற. ஓரளவுனா எப்படி?
ஏய், ரியலா நடிக்கிறதாண்டா நடிப்பு.
ரியல் லைஃப்லயே வந்து இங்கிறவங்களாம் அடிச்சிச்சு பார்த்துக்கோ. சரி விட்டேன்.
அது ஓகே, அதுக்கு நான் சாரி கேட்டுக்கிறேன். நான் வீடியோலயே லாஸ்ட் எண்ட் பண்ணும்போது மிதிக்கிறதுலாம் தப்பு, நீங்க அப்படி கமெண்ட் பண்ணாதீங்க, சாரி கேட்டனா இல்லையா?
நானும் இப்போ இது எடுத்து
அப்போ
நான் அடிக்கிறேன், சாரி கேட்குறேன். அவங்க கமெண்ட் பண்ணிருக்காங்க ஹெல்மெட் வச்சு.
ஹெல்மெட் அடிப்பியோ? ஹெல்மெட் நான் அடிக்கட்டும், நான் அடிக்கட்டும், நான் அடிக்கட்டும்.
அவங்க அப்படி கமெண்ட் பண்ணா நான் இப்போ அடிக்கவா அப்படி?
அடிச்சல இப்போ.
ஆ சாரி கேட்டேன்.
சாரி கேட்டா எப்படி விடுறது?
ஆ அதே மாதிரி தான் எனக்கும் இங்கே இப்படி அடிச்சிருச்சு.
அது கமெண்ட் பண்ணாங்க, எனக்கு ஹெல்மெட்ல வச்சு அடிங்கன்னு கமெண்ட் பண்ணாங்களா?
ஆ பண்ணுவாங்க. நான் அதுக்கப்புறம் உனக்கு நான் அடிக்கிறேன்.
அது அப்ப அடிக்கணும். இப்ப எதுக்கு அடிச்ச? இப்ப எதுக்கு அடிச்ச?
தலையில தூக்கி அடிச்சிருவீங்க.
அர்றா பாப்போம், தைரியமா நான் விளையாடுறோம்.
ம் போ.
சோதிக்காதீங்க சோதிக்காதீங்க.
மூடிட்டு போ. தேவையில்லாம நீ தான் சண்டை போட்டுட்டு இருக்க விஜய். வீடியோ அப்பவே கட்டா முடிஞ்சிச்சு, அதுக்கப்புறம் நீ தான் தேவையில்லாம சண்டை போட்டுட்டு இருக்க.
ம் ஏய் பொத்திட்டு போ.
நீ பொத்திட்டு போடா என்ன மானங்க
இந்த கிளி கிளிக்கிறாள் எந்த ஒரு காரியா இருப்பா?
நாய்.
சண்டை பிடிக்கிறேன்.
அப்புறம் நீ நடிக்கும் போது எனக்கு கொஞ்சம் வேணாம்.
வீடியோல ஒரு அளவு தான்.
அதுக்குன்னு சண்டை பிடிப்பியா?
ஆ போ, உனக்கு அவ்வளோதான் முடிஞ்சுச்சு.
போ போ, வலிச்சு போ.
Audio Jungle.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.